ஒரு கிராஃபிக்ஸ் யானைகளோடு கூடிய ஒரு பாடலை வந்து வெளியிடுகிறார்கள். ஏற்கனவே யானை சின்னத்தை வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வந்து தன்னுடைய சின்னமாக வைத்திருக்கிறது. அது ஒற்றை யானைனா இது இரட்டை யானையாக தெரிகிறது. தேசிய மலரை பயன்படுத்தக்கூடாது என்பதற்கே நீதி கிடைக்கல, நியாயம் கிடைக்கலைங்கிறப்ப இரண்டு யானைகளை காட்டுவதனால ஒரு யானைக்காரர்கள் உரிமை கோர முடியுமா? எம்ஜிஆரை பொறுத்தவரையில் அவர் ஒரு இருபது ஆண்டு காலம் வந்து திமுகவில் இருந்தார். தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் அந்த கட்சிக்கு வாரி வழங்கிய ஒரு வள்ளலாக அவர் இருந்த காரணத்தினாலேயும் அவரால் அரசியலில் வெல்ல முடிந்தது. அந்த சாத்தியம் வந்து விஜய்க்கு இருக்கிறதா? இதுதான் கொள்கை பிரகடனம் என்பதை அவர்கள் இதுவரைக்கும் யாருக்குமே அறிவிக்கவே இல்லை. அதை ரகசியமாக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். இவர் தன்னுடைய பாடலின் வழியாக அண்ணாவை காட்டுகிறார், எம்ஜிஆரை காட்டுகிறார். இப்போ அண்ணா திமுக என்கிற கட்சி இழைத்து விட்டது, அதற்கான தலைமை இல்லை, நட்சத்திர அந்தஸ்தை வந்து இழந்து விட்டது. அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு முயற்சியாக களத்தில் இறங்குகிறாரா?
சிங்கம் வர பறையடி அப்படின்னு இருக்காரு.
அதெல்லாம் அழகா சொல்லலாம். ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் வேண்டும்னு போராடுவாரா விஜய்? போராடுவாரா? அவங்க ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடுகிற போது அதனுடைய எக்ஸ்ட்ரீம் வந்து ஒரு துப்பாக்கி சூடா முடியுது இல்லையா? இது மாதிரி ரொம்ப மக்களை பாதிக்கிற பிரச்சனைகளுக்குள்ள கள அரசியல் பண்ணக்கூடிய இடத்துக்கு இந்த கட்சி வந்து சேர்ந்தால் நம்பகத்தன்மை பெறும். அது வரைக்கும் நீங்கள் அறிக்கை விடுறது, மாநாடு நடத்துறது, ஷோ காட்டுறது, கொடியேற்றுறதுலாம் பண்ணலாம். இது எல்லாருமே பண்ணுவாங்க. கமலஹாசன் அவர்கள் இதை விட பிரம்மாண்டமான கட்சியை தொடங்கினார்கள். ஒரு நேஷனல் லெவலில் தேசிய ஊடகங்கள் எல்லாம் அவர் மீது கவனம் செலுத்தியக்கூடிய ஒரு சூழல் வந்தது. அப்படி ஒரு சூழல் வந்த போதும் கூட கமலஹாசனால் அடுத்த கட்டத்துக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியல. மாவட்டந்தோறும் வந்து கட்சிக்கான முகங்களை உருவாக்குனாதான் கட்சி நிலை பெறும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தால் சமத்துவ கொடி, ஆதிக்கொடி, தமிழ் வெற்றி கொடி இன்னைக்கு ஏடி ஒரு பாடலையும் வெளியிட்டிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் பாடல் வரியை மையமாக வைத்து அதை சொல்லுகிறீர்கள் நினைக்கிறேன். இதுதான் கொள்கை பிரகடனம் என்பதை அவர்கள் இதுவரைக்கும் யாருக்குமே அறிவிக்கவே இல்லை. அதை ரகசியமாக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். தமிழர்களுக்கு வந்து நீண்ட காலமாகவே வந்து வெற்றியை வந்து வெற்றி வாகை சூடுவது என்று சொல்வார்கள், வாகை மலர் சூடுவது என்று சொல்வார்கள். வெற்றிக்கான அடையாளம். அதனால் இது வெற்றி கழகம், விஜய் என்றாலே வெற்றி என்றுதான் அர்த்தம். அதனால் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறதுனால வாகை மலரை வந்து இது பொருத்தமாக சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் ஏன் சிகப்பு வண்ணத்தை சேர்த்தார்கள்? இடதுசாரி சிந்தனைகளை உள்வாங்க போகிறார்களா? எதற்கு மஞ்சள் வண்ணத்தை வைத்திருக்கிறார்கள்?
எதற்காக இரண்டு யானைகள் வந்து ஒன்றை ஒன்று அப்படியே மோதுவதைப் போல நின்று கொண்டிருக்கிறது? ஏற்கனவே யானை சின்னத்தை வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வந்து தன்னுடைய சின்னமாக வைத்திருக்கிறது. அது ஒற்றை யானைனா இது இரட்டை யானையாக தெரிகிறது. ஒரு கிராஃபிக்ஸ் யானைகளோடு கூடிய ஒரு பாடலை வந்து வெளியிடுகிறார்கள். கட்சி கொடி வெளியிடுகிற போது எல்லா அரசியல் கட்சியுமே அதற்கான விளக்கத்தை சொல்வார்கள், எதற்காக இது என்று சொல்வார்கள். இது எப்படி இருக்குன்னா வந்து ஒரு கதம்ப மாலையை கட்டியதை போல எல்லா தரப்புக்கான விஷயங்களையும், அதாவது எதை நோக்கிய பயணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ காங்கிரஸ் கட்சி இருக்கிறதுனா அது ஒரு காந்திய கோட்பாட்டிலே இருந்து, மதச்சார்பின்மை கோட்பாட்டிலே இருந்து அது வந்து அரசியல் கட்சி உருவாகியிருக்கிறது. இடதுசாரி இயக்கங்கள் தொழிலாளர்கள் சுரண்டப்படக்கூடாது, முதலாளிகளால் வந்து அவர்கள் வஞ்சிக்கப்படக்கூடாது, அவர்கள் உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக கம்யூனிசம் போன்ற அரசியல் கட்சிகள் தோன்றியிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் தோன்றுவதற்கு பின்னாலும் ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது. திமுக இருக்கிறது என்றால் ஒரு சில சமூகங்கள், ஆதிக்க சமூகங்கள், தங்களை உயர் ஜாதி என்று சொல்லி மேல் ஜாதி என்று சொல்லி கொண்டவர்கள்லாம் மற்றவர்களுடைய கல்வி அதிகாரம் எல்லாவற்றையும் பறித்து அவர்கள் தங்களுக்கு சொந்தமாக வைத்திருந்தார். அதை பிற்படுத்தப்பட்டவனுக்கு, ஒடுக்கப்பட்டவனுக்கு மடைமாற்றம் செய்வதற்கான அரசியல் கட்சியாக நீதி கட்சியெல்லாம் தொடங்கி பின்னாடியில் திராவிடர் கழகமாகி திமுகவாகி அதிமுகவாகி திராவிடம் என்கிற சொல் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் அரசியலே செய்ய முடியாது என்கிற நிலைமைக்கு விஜயகாந்த் வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் வரைக்கும் அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள் என்று ஒரு வந்தது. இவர் தன்னுடைய பாடலின் வழியாக அண்ணாவை காட்டுகிறார், எம்ஜிஆரை காட்டுகிறார். அப்ப அண்ணா திமுக என்கிற கட்சி இழைத்து விட்டது, அதற்கான தலைமை இல்லை, நட்சத்திர அந்தஸ்தை வந்து இழந்து விட்டது. அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு முயற்சியாக களத்தில் இறங்குகிறாரா? தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஆளுமைகளாக திகழ்ந்த கலைஞர் உயிரோடு இல்லை, ஜெயலலிதா இல்லை, தற்போது இருக்கக்கூடிய அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுக்கு பின்னால் மூத்த தலைவர்கள் யாருமே முதன்மையான தலைவர்களாக, அதாவது வெகுஜனங்களை திரட்டக்கூடிய பெரும்பான்மை வாக்கு வங்கி பெறக்கூடிய இடத்திலே இல்லை. எனவே நாம் வந்து இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு முளைத்தால் எதிர்கால அரசியலை வந்து தீர்மானித்து விடலாம் என்கிற இடத்திலே நோக்கி நகரலாம் என்கிற கணக்கா என்று நமக்கு தெரியவில்லை. இதையெல்லாம் அவர்கள் பகிரங்கமாக சொல்லவில்லை. அந்த கொடிக்கான வண்ணங்களையோ அதற்கான சின்னங்களையோ நாம தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற இடத்துல அது நாங்கள் மாநாட்டிலே விளக்கம் சொல்வோம் என்றெல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
இல்லை, அவரோட கட்சி துவங்குனதுலேருந்தே ஒரு விமர்சனத்துக்குள்ளாராரு. அவர் பேர் வைக்கிறதுலேயே தமிழக வெற்றி கழகம்னு வச்சாங்க. அதை வந்து வேல்முருகன் அவர்கள் அதை கிளைம் பண்ணார். டிவிகே வந்து எங்களோட கட்சியை குறிக்குது அப்படின்னு அவரும் கிளைம் பண்ணார். இப்போது கொடியை அவர் அறிமுகப்படுத்தியிருக்காரு, அதுவும் பிஎஸ்பி ஒரு சின்னத்தை குறிக்குது, அவங்களும் கிளைம் பண்ணுறாங்க. இவர் இந்த விமர்சனத்துக்குள்ளே ஆகிறாரு. இதெல்லாம் ஏற்கனவே இவர்களுக்கெல்லாம் தெரியாதா?
அதாவது கடந்த காலங்களிலே இந்தியாவினுடைய தேசிய மலராக தாமரை இருக்கும் பட்சத்தில் அதை ஒரு அரசியல் கட்சி அபகரிக்கக்கூடாது, தாமரையை தங்கள் சின்னமாக ஆக்கக்கூடாது என்று அன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கெல்லாம் தலைவராக இருந்த குமரி அனந்தன் அவர்கள் வந்து கோர்ட்டில் வழக்கு போட்டார். அந்த வழக்குக்கே உரிய நியாயம் கிடைக்கல, நீதி கிடைக்கல. அதனால் அந்த விஷயத்துக்கே தேசிய மலரை பயன்படுத்தக்கூடாது என்பதற்கே நீதி கிடைக்கல, நியாயம் கிடைக்கலைங்கிறப்ப இரண்டு யானைகளை காட்டுவதனால ஒரு யானைக்காரர்கள் உரிமை கோர முடியுமா என்று நமக்கு தெரியலை. அதனால அந்த வழக்கு தள்ளுபடி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நமக்கு என்னன்னா, எதை நோக்கிய பயணம்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ தந்தை பெரியார் வந்து மிக தீவிரமாக சமூக நீதி, இடஒதுக்கீடு, பகுத்தறிவு கோட்பாடு, கடவுள் நம்பிக்கையை வைத்தான் நம்மை சுரண்டுகிறார்கள் அப்படின்னு ஒரு தீவிரமாக சிந்தித்தார். அதை வெகுஜன இயக்கமாக அண்ணா மாற்றினார். அதை அதிகாரத்தை வந்து அடையக்கூடிய இடத்திற்கு கலைஞர் வந்து சேர்ந்தார். அண்ணாவினுடைய குறுகிய கால மரணத்தில் கலைஞர் வந்து சேர்ந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி ஸ்டாலின் வரைக்கும் அந்த கட்சி நீடித்திருக்கிறது. எம்ஜிஆரை பொறுத்தவரையில் அவர் ஒரு இருபது ஆண்டு காலம் வந்து திமுகவில் இருந்தார். தீவிர அரசியலுக்குள்ளேயே அவர் இருந்தார். அவர் அந்த அரசியல் பயிற்சி பெற்ற காரணத்தினாலையும் திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல பேருடைய நம்பிக்கையை பெற்றவராக அவர் இருந்த காரணத்தினாலையும் தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் அந்த கட்சிக்கு வாரி வழங்கிய ஒரு வள்ளலாக அவர் இருந்த காரணத்தினாலையும் அவரால் அரசியலில் வெல்ல முடிந்தது. அந்த சாத்தியம் வந்து விஜய்க்கு இருக்கிறதா? ஏன்னா ஒரு திங்க் டேங்க் இருக்கணும் ஒரு அரசியல் கட்சி. முழுக்க முழுக்க புதிய சிந்தனைகளை வந்து எப்படி வந்து புதிய வியூகங்களை வள வள உருவாக்குவதற்கு புதிய வியூகங்களை உருவாக்குவதற்கான சக்தி இருக்கணும். அந்த ஒரு புதிய வியூகத்தை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் அமைத்த போது அந்த ஆம் ஆத்மி கட்சி வந்து சில மாநிலங்களை கைப்பற்ற முடிந்தது. அப்போ ஒரு புதிய உத்தி தேவைப்படுகிறது. அந்த உத்தி வந்து இவருக்கு யாராவது வந்து இவருக்கு தோன்றுமா, அல்லது யாராவது அவர் அவரோடு கலந்துரையாடுவார்களா, அதை சொன்னால் கேட்டுக்கொள்கிற இடத்தில் அவர் இருக்கிறாரா? என்றால் சினிமா நடிகர்கள் என்பவர்கள் வந்து ஒரு தேவ தூதர்களைப் போல பார்க்கப்படுகிற மனநிலை பொதுமக்களிடத்தில் இருப்பது மட்டுமல்ல, நடிகர்களுக்கே தங்கள் மீதான பிம்பம், அந்த பொய்யான பிம்பத்தை நம்ப தொடங்கி விடுவார்கள். அந்த ஆபத்து இருக்கிறது. நான் திரைத்துறையில் பணியாற்றணுங்கிற முறையில் நடிகர்களுடைய சைக்காலஜி மாற்றுக்கருத்தை வந்து அவங்க கேட்டுக்கொள்வதற்கு தயாராகவே இருக்க மாட்டாங்க. அந்த செய்திகளை, அவர்களுக்கு எதிரான செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இங்கே ஆள் இருக்காது. சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அவரை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ கள நிலவரம் என்ன, கள யதார்த்தம் என்ன, என்ன சூழல் இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அதற்கு போராடுவதற்கு என்ன வழி இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு கார்ப்பரேட் மயமாக எல்லாம் மாறிவிட்டது. கார்ப்பரேட் அரசியலை எதிர்த்து வந்து ஊழல் அரசியல்னு ஒரு விஏஓ லஞ்சம் வாங்கினாரு, தாசில்தார் வாங்கினாருங்கிறத கண்டிப்பது என்பது வேறு. கார்ப்பரேட் ஊழலை வந்து எதிர்த்து நிற்க முடியுமா? மிகப்பெரிய பொருளாதார சிறப்பு மண்டலங்களை எதிர்த்து நிற்க முடியுமா? சிறப்பு வேளாண் மண்டலங்கள்னு சொல்லக்கூடிய இடத்தை வந்து எதிர்த்து நிற்க முடியுமா? அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கிறது. இப்போ பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாதுன்னு அந்த மக்கள் போராடுறோன்னா அங்கே போய் களத்தில் நின்று வந்து போராட முடியுமா? அப்போ போலீஸ்காரர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து போராடணும், தடியடி நடத்துவான், சிறைக்கு போக வேண்டி வரும் அரசாங்கத்தை எதிர்த்தா. அந்த இடத்திற்கு ஒரு அரசியல் கட்சி நகர்ந்தா தான் மக்களின் நம்பகத்தன்மையை பெற முடியும். அது வரைக்கும் ரோட் ஷோ காட்டுறது மாதிரி மோடி வந்தார், பாண்டி பஜாரில் போனார், திருப்பி வந்தார், ஏதாவது பலன் இருந்ததா? ஷோ காட்டுறதுங்கிறது ஒன்று.
இப்போ நம்ம சினிமாவில் தான் இப்போ குறியீடுகளை காட்டிகிட்டு இருக்கோம். அது சீன்லேயே ஆகட்டும், பாடல்களே ஆகட்டும். இப்போ விஜய் வெளியிட்டிருக்கிற பாடல்களையும் பல குறியீடுகளை மு முன்னெடுத்திருக்காரு. அதாவது குறிப்பாக இவரோட பேர்லேயே விஜய் வெற்றி, கழகம் பேரும் வெற்றி, அந்த கொடியோட வச்சிருக்கிற பூவோட பேரும் வெற்றி, இப்படி குறிகளாகவே குறிப்பிடுறாரு. அவர் என்ன சொல்ல வர்றார்?
எப்படியாவது என்னை வெற்றி பெற வைங்க தான் சொல்றாரு, வேற என்ன சொல்ல வர்றாரு? மக்கள்கிட்ட வந்து நீங்கள் நம்பகத்தன்மையை பெறுவது அப்படின்னு ஒன்று இருக்கு.
இல்லை, அந்த பாடலை நம்ம கேட்டோம்னா அதில் சமத்துவம், சகோதரத்துவம், பழங்குடிய போராளி, இதெல்லாம் அவர் சித்தரித்து அதை காட்டுறாரு.
நாட்டை ஏங்க நாட் அதெல்லாம் ரைட்டுங்க. பழங்குடிகளுக்கு ஆதரவாக போராடிடுவாரா? இப்போ மணிப்பூரில் வந்து பழங்குடியின மக்களுக்கு வந்து பெரிய கலவரம் நடந்து வன்முறை நடந்திருக்கிறது, அதுக்கு எதிராக போராடிடுவாரா? அரசுக்கு எதிராக நீங்கள் குரலை உயர்த்திடுவீங்களா?
சிங்கம் வர பறையடி அப்படின்னு இருக்காரு.
அதெல்லாம் அழகாக சொல்லலாம். நீங்கள் களத்திலே போய் நிற்கிற போது இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆணவ படுகொலைகள் நடக்கிறது. ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் வேண்டும்னு போராடுவாரா விஜய்? போராடுவாரா? எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. கார்பரேட் மையத்தில் வந்து எங்களுடைய நிலங்களை வந்து பறித்து ரோடு போடுறாங்கன்னு மக்கள் போராடுறாங்க ஒரு பகுதியில். ஒரு போய் அந்த ரோட்டில் போய் மறித்து மக்களுக்காக போராடிடுவாரா? இந்த இடத்திற்கு வந்தால் தான் நீங்கள் அரசியல் கட்சியாக அங்கீகரிக்க முடியும். அது வரைக்கும் என்னென்னா ப்ரெஸ் மீட் நடத்தலாம், சோசியல் மீடியாவில் டிஸ்கஷன் நடக்கலாம், அவ்வளவுதான் உங்களுக்கு நடக்கும். அதை தாண்டி நீங்கள் மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு மிகப்பெரிய உழைப்பு செலுத்தப்பட வேண்டும். அதை நோக்கி நகர்ந்தால்தான் இந்த கட்சிக்கு என்ன கோட்பாடு இருக்கிறது, என்ன கொள்கை இருக்கிறது, என்ன நம்பகத்தன்மை இருக்கிறது என்பதையெல்லாம் நிரூபித்தால் தான். அவ்வளவு எளிதான பயணம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இதெல்லாம் மாநாட்டில் குறிப்பிட சொல்லியிருக்காரு. இப்போ இவருக்கு ச சமீபமாக பல வதந்திகளை உள்ளாக்கப்பட்டார். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா? இன்னைக்கு ஒரு ஆணியை அடிச்சிட்டாரு, கொடி ஏற்றிட்டாரு. மற்ற கட்சிகளெல்லாம் இவரை பற்றி என்ன சொல்கிறாங்க?
இதே மாதிரி இளைஞர்களை குறிவைத்து நடத்தப்படக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. புதியவர்களை ஈர்ப்பதற்கான அரசியல் கட்சியாக பாஜக இருக்கிறது. இவர்கள் இரண்டு பேருமே இவரை கூட்டணி கணக்கிலே சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இவர் கட்சியை ஆரம்பித்ததால் இவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய இளைஞர்களில் பெருவாரியான பேர்கள் இந்த பக்கம் செல்வதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. ஏன்னா திமுக வந்து ஒரு பெரிய பாரம்பரியமான மிக நீண்ட வரலாற்று கட்சியாக இருக்கிறது. அண்ணா திமுகவும் மிக நீண்ட காலமாக அதற்கென்று ஒரு வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய அரசியல் கட்சியாக இருக்கிறது. இந்த இரண்டு பேரையும் அசைப்பது என்பது ரொம்பவும் எளிதான காரியம் இல்லை. அப்போ மற்ற கட்சிகளாக இருக்கக்கூடிய பாமக, நாம் தமிழர் கட்சி, பாஜக இது போன்ற அரசியல் கட்சிகளுக்கு ஒரு இளைஞர் படை அங்கிருக்கிறவர்கள் வந்து நகர்ந்து விஜய் பக்கம் போவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே மற்ற கட்சிகள் அதை அதை பயந்து கொண்டு தான் அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, நம்மளாம் ஒன்றாக சேர்ந்துருவோம், ஒரே கூட்டணியில் வந்துருவோம் என்பதற்கான ஒரு கணக்கு போடுறாங்க.
இல்லை, இவரோட டார்கெட்டுக்கு ஃபுல்லாகவே இந்த டூ கே கிட்ஸாகவே இருக்குதா?
வேற யாரை அவர் கவர முடியும்? அவர் வந்து முழுக்க ஒரு பதினெட்டு வயது கடந்தவர்களையும் இந்த பக்கம் ஒரு முப்பது வயதுக்குள்ளே இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அவர் அவர் அவரை வந்து கவர முடியும். அந்த கூட்டத்தை நம்பி தான் அவர் அரசியலுக்கே வருகிறார்.
அது கரெக்ட் தானே? ஏன்னா இப்போ ஒரு அறுபது வயது எடுத்தீங்கன்னா எல்லாமே திராவிட சித்தாந்தத்திலே தான் இருக்கிறாங்க. திராவிட கழகம் அதிமுக, திமுக, அதை தாண்டி அவங்க வெளியே வரல.
இல்லை நாற்பத்தி இல்லை நான் இல்லை நாற்பது நாற்பத்தைந்து வயதை கடந்தவர்கள் இவரை நம்ப மாட்டாங்க.
இவரோட டார்கெட் கரெக்ட் தானே?
நாற்பதை கடந்தாலே நம்ப மாட்டாங்க. இவருக்கு அதற்கு கீழே இருப்பவர்கள்ல ஒரு இளைஞர் படையை அவர்களுக்கு அரசியல் புரியும்.
இல்லை, ஏன் நம்ப மாட்டாங்க?
விஜயை விட அவர்களுக்கு அரசியல் தெளிவு கூடுதலாக இருக்கும். ஒரு அரசியல் கட்சி வந்து ஒரு போராட்டத்தை தொடங்கினால் அது எங்கே போய் முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் இருக்குது. அவங்க ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடுகிற போது அதனுடைய எக்ஸ்ட்ரீம் வந்து ஒரு துப்பாக்கி சூடாக முடியுது இல்லையா? அப்போ அந்த இடத்துல நின்று போராடுனவங்க இருக்கிறாங்கல்ல. இப்போ இடிந்த கரையில் சுப உதயகுமார் போராடுறாரு, நீண்ட காலமாக போராடினாரு. அப்புறம் அது வழக்கு போட்டாங்க, அந்த அதை கலைச்சி விட்டாங்கன்னு வச்சுங்க, அணு உலையை கொண்டே வச்சுட்டாங்க. இது மாதிரி ரொம்ப மக்களை பாதிக்கிற பிரச்சனைகளுக்குள்ள கள அரசியல் பண்ணக்கூடிய இடத்துக்கு இந்த கட்சி வந்து சேர்ந்தால் நம்பகத்தன்மை பெறும். அது வரைக்கும் நீங்கள் அறிக்கை விடுறது, மாநாடு நடத்துறது, ஷோ காட்டுறது, கொடியேற்றுறதுலாம் பண்ணலாம். இது எல்லாருமே பண்ணுவாங்க. இதை வைத்துக்கொண்டு ஒரு அரசியலில் ஒரு பெரிய மைலேஜ் அவர்கள் வந்து அடைய முடியும் என்று நான் நம்பலை.
ஏற்கனவே சினிமா துறையிலேருந்து வந்து பல பேர் வந்து தமிழக அரசியலில் தோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க. இவரும் சினிமா துறையிலேருந்து தான் கால் பதிச்சிருக்காரு. இவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க மக்கள் மத்தியில்?
இல்லை, சினிமாக்காரர்களை நம்புவதற்கு தயாராக இல்லை. எம்ஜிஆர் மட்டும் அதற்கு ஒரு விதிவிலக்கு. எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியில் போய் ஜெயலலிதா தலைமையேற்றுக் கொண்டதுனால அந்த கட்சியினுடைய தொடர்ச்சியாக அவரால் இருக்க முடிகிறது. தவிர அவர் உருவாக்கல அந்த கட்சியை, இவர் உருவாக்குற இடத்துக்கு இருக்கார். இப்போ நாட்டாமை படம் வரும்போது, சூரியவம்சம் வரும்போதெல்லாம் சரத்குமாருக்கு ஒரு மவுசு மக்கள் மத்தியில் இருந்துச்சு. ஆனால் சரத்குமாரால் கட்சி நடத்த முடியாமல் பாஜக வந்து நான் நடுராத்தில் கொண்டே கட்சியை சேர்த்துட்டு அவர் போயிட்டார். மனைவிட்டு சொன்னாங்க, ஆலோசனை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். கமலஹாசன் அவர்கள் இதை விட பிரம்மாண்டமான கட்சியை தொடங்கினார்கள். ஒரு நேஷனல் லெவலில் தேசிய ஊடகங்கள் எல்லாம் அவர் மீது கவனம் செலுத்தியக்கூடிய ஒரு சூழல் வந்தது. அப்படி ஒரு சூழல் வந்த போதும் கூட கமலஹாசனால் அடுத்த கட்டத்துக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியல. அவர் வந்து தோற்று போனார் வானதி சீனிவாசன்ட்ட. அப்போ கோயம்புத்தூரில் அவரால் வெல்ல முடியல. அப்போ தொடர்ந்து அரசியலில் வெல்ல முடியாத ஒரு சூழ்நிலை வருகிற போது அவர் திமுகவுக்கு எதிராக பேசி பார்த்தார், ஒன்றும் நடக்கலை. அப்போ ஒரு கட்டத்திற்கு மேலே என்ன செய்தார் அவர்? இந்த முறை வெறும் தேர்தல் பிரச்சார சக்தியாக தன்னை மாற்றிக்கொண்டார். அப்போ சமகால உதாரணம் வந்து உலகநாயகன் கமலஹாசன், நேற்றைய உதாரணம் வந்து சரத்குமார். அதுக்கு முன்னாடி பாக்கியராஜ் கட்சி ஆரம்பித்தார், டி ராஜேந்தர் ஆரம்பித்தார், ராமராஜன் அரசியல் இருந்தார். நிறைய வரிசை இருக்கிறது. யாருமே வெல்லலை. பல பேர் சிரஞ்சீவி கட்சியை நடத்த முடியாத ஒரு சூழலுக்கு ஆளானார். பல பேருக்கு அது நடந்திருக்கிறது.
குறிப்பாக தமிழக அரசியல் எடுத்துக்கணும்னா நம்ம சனாதன எதிர்ப்பாளிகளை தான் இருக்காங்க. முழுக்க முழுக்க திராவிட சிந்தனை உள்ள பயணித்து இருக்காங்க. இவரோட அரசியல் சனாதனத்தை எதிர்த்து இருக்குமா, இல்லை திராவிடத்தை எதிர்த்து இருக்குமா?
ஈயம் பூசுனது மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணுங்கிறதான் அவர் கட்சி. வெளிப்படையாக யாரையும் அவர் எதிர்த்தது மாதிரியும் தெரியலை. அவர் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக அரசியலுக்கு வந்திருக்கிறாரா, சொத்துக்களை இழப்பதற்காக வந்திருக்கிறாரான்னு நமக்கு தெரியல. ஏன்னா கட்சிக்கு வந்து நிறையா செலவு பண்ண வேண்டிய சூழல் இருக்குது. மாநாட்டுக்கு வந்து எப்படி நிதி திரட்டுவாங்க, கை காசு போடுவாரா, வசூல் பண்ணால் வராது. இப்போ இவர் வந்து ஓடுற குதிரையாக இருந்தால் தான் பந்தயம் கட்டுவான் தொழிலதிபர்கள்லாம். இப்போதைக்கு அவர் இழக்கிறதுக்கு தான் சாத்தியம் அதிகம் இருக்குது. அப்போ இவருக்கு பின்னாடி யாரும் இயக்குகிறார்களா, இல்லை இவரே தானே இயங்குகிறாரா என்பது போன்ற பல மர்ம முடிச்சுக்கள் இருக்கிறது. அந்த சூழல் வருகிற போது தான் இவருடைய பயணம் எதை நோக்கி இருக்கிறது. பாஜக வந்து தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியவில்லை, ரஜினிகாந்த் வராமல் போயிட்டார் என்பதற்காக ஒரு மாற்று சக்தியாக இவர் இறக்கி விடப்படுகிறார் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. இல்லை அவர் தன்னிச்சையாகத்தான் வர்றாரு, தனித்துவமாகத்தான் வர்றாருன்னு ஒரு கருத்தும் இருக்கிறது. இந்த இரண்டு கருத்தில் எந்த கருத்து வெல்லப்போகிறது என்பது காலத்திடம்தான் விடை இருக்கிறது.
அதற்காக நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
கடைசியாக ஒரு இரண்டு கேள்வி. தமிழக வெற்றி கழகமோட பயணம் pussy anand முக்கிய புள்ளியாக பங்காற்றுறாரு. அந்த கட்சியை தாண்டி நம்ம யாருன்னு யோசிச்சோம்னா யாரும் கை காட்ட இன்னும் இல்லை. இன்னொன்று, இந்த மாநாட்டுக்காக பல நேரங்களில் பல கட்டங்களில் போராடிட்டு இருக்கிறதா வதந்திகள் வருது. குறிப்பாக திராவிட கழகங்கள் உள்ள அமைச்சர்கள் அந்த மாநாடு நடத்த தடை போடுற மாதிரி பல பக்கங்கள் அணை கட்டுறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்குறது?
ஒரு பஞ்சாயத்து தலைவர் வெற்றி பெற்று விட்டால் அந்த ஊரில் இன்னொரு ஒரு பஞ்சாயத்து தலைவராக ஆகவிடாமல் பார்த்துக் கொள்கிறார் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஒரு கவுன்சிலராக வெற்றி பெற்றவர் கூட இன்னொரு கவுன்சிலர் நம்ம தான் கவுன்சிலராக இருக்கணும், நம்ம தான் இந்த கட்சியில் கல கடைசி வரைக்கும். இது அதிகாரமிக்க அமைப்பில் மட்டும் இல்லை, போராட்ட அமைப்புகளில் கூட இருக்குது. நான் தான் தலைவராக இருக்கணும் காலம்புறான் அப்படிங்கிற சூழல் வந்து போராட்ட அமைப்புகளில் கூட இருக்குது, அதிகாரமற்ற அமைப்புகளில் கூட இருக்குது. அதனால் இது வந்து எப்பொழுதுமே இந்த போராட்டத்தை கடந்து தான் எல்லாருமே கட்சி நடத்திருக்காங்க, மாநாடு நடத்திருக்காங்க. அது இயல்பான ஒன்று. அதை அதை நான் நியாயப்படுத்தலை. ஜனநாயகத்தில் அனுமதிக்கணும், யார் வந்தாலும் அனுமதிக்கணும், அதான் சரியானது. அது காவல்துறை மூலமாகவோ அல்லது வேறு இடத்தை வந்து கட்சி மாநாட்டுக்கு தரக்கூடாது என்று மிரட்டு மிரட்டுவது போன்ற அது இல்லை.
பயப்படுறாங்களா திமுக?
அப்படி பயப்படுவாங்கன்னு சொல்ல முடியாது, அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. அது அப்படியான சூழல் இருக்கக்கூடாது, அது ஜனநாயகத்துக்கு எதிரானது, அதை நம்ம ஏற்றுக்கொள்ள இயலாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இரண்டாம் கட்ட தலைவர்களை எந்த கட்சி உருவாக்குகிறதோ அந்த கட்சி தான் காலத்தால் நிலை பெறும்.
தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு தலைவராக யாரை நம்ம நிறுத்தி பார்க்க முடியும்? விஜய் முகத்தை மட்டும் பார்க்க முடியுமா? இல்லை அவர் யாராவது தலைவர்களை பின்பற்றுவார்?
தலைவர்களை வந்து அவரும் பின்பற்றணும், பல தலைவர்களை அவரும் வந்து இளம் தலைவர்களை உருவாக்கணும். மாவட்டந்தோறும் வந்து கட்சிக்கான முகங்களை உருவாக்குனாதான் கட்சி நிலை பெறும். தேமுதிக தேய்ந்து தேய்பிரையானதற்கு காரணமே இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாமல் போனதுனால தான் கட்சிக்கு ஒரு முகத்தை காட்டினார்கள். அந்த முகம் வந்து நோய்வாய்ப்பட்டது, அவர் மறைந்து விட்டார் விஜயகாந்த். அதனால் அந்த கட்சியும் சேர்ந்து அவர் அடக்கம் பண்ணுற அன்னைக்கு முன்னாடியே அந்த கட்சியை சேர்த்து அடக்கம் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை விஜய்க்கு வரக்கூடாது. அதற்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கணும், சிந்திக்கக்கூடியவர்கள், வியூகங்கள் வகுக்கக்கூடியவர்கள், திங்க் டேங்க் வந்து உருவாக்கணும். அப்படி உருவாக்கி நெடுந்தூர பயணத்திற்கான தொலைநோக்கு திட்டங்களையும் போராட்டங்களையும் வழிவகுத்தால் அவருக்கு அரசியல் வெல்லும். இல்லை என்றால் மற்றும் ஒரு அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில் பர்சன்டேஜ் கணக்கு சொல்லலாம். ஆறு பர்சன்ட் வச்சிருக்காரு விஜய், சீமான் எட்டு பர்சன்ட் வச்சிருக்காரு. ஏற்கனவே அவர் வந்து மதிமுகவில் அந்த காலத்தில் பத்து பர்சன்ட் வச்சிருந்தாரு என்கிற கணக்கு வழக்கு பேசலாம். அதிகார மையத்திற்கு நெருங்கவே முடியும்.
இப்போ யானை வெல்லும்ன்றீங்க கடைசியாக.
யானை பலம் வந்து ஜனநாயகத்தில் மக்களிடத்தில் தான் இருக்கிறது. அதனால யானை வெல்லுமா வெல்லாதா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்கணும். மக்கள் நம்புகிற இடத்திற்கு உங்களால் நகர முடியுமா என்பதுதான் உங்களுக்கு இருக்க ஒரே சவால்.
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.